ஹாய் ஹலோ சொந்தங்களே, welcome to my channel Bhargavi it's me. இன்னைக்கு நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ Instagramல ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஒரு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேர்னா ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு பாட்டி பேரன் அந்த மாதிரியான ஒரு பேருன்னு வச்சுக்கலாமே, ஓகேங்களா? Instagram open பண்ணாலே அவங்களோட பேர் தான் கலக்கோ கலக்கோன்னு கலக்கிட்டுருக்கு. எஸ்பெஷலி அந்த பாட்டியோட எக்ஸ்ப்ரெஷன், அவங்க பேரன் சொல்லி கொடுக்க கொடுக்க அவங்க செய்யக்கூடிய அந்த சேட்டை, அந்த க்யூட்டான எக்ஸ்ப்ரெஷன் எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது அவங்க வீடியோஸ் தான் நான் பார்ப்பேன். ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு சில விஷயங்கள், ஒரு சிலதில் 1-2 வீடியோஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு சொல்லி இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க, அவங்களோட வீடியோஸ் உங்களுக்கும் பிடிச்சிருக்கு என்ன மாதிரி அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க வீடியோஸ் பார்க்கலாம். வாங்க வாங்க சேனலுக்குள்ளே போகலாம்.
நான் வந்து உன் மண்டையில முட்டணும் அப்படின்னாதான் தெரியும்.
ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது சந்தோஷ் சுப்ரமணியம் படத்தில் எல்லாருக்குமே
வலிக்குதுன்னு சொல்லணுமா?
அப்படிங்கணும்.
ஹாசினியோடைய கேரக்டர் பிடிக்காம இருக்காது.
Ready, 1 2 3 action.
ஸோ இன்னைக்கு இவங்க ட்ரை பண்ண அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, சந்தோஷ் சுப்ரமணியத்தில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது முட்டுவாங்க இல்லையா, ஏய் என்ன ஒரு தடவை முட்டுனா கொம்பு
வலிக்குது வலிக்குது. சந்தோஷ், ஒரு வருஷம் கண்ணை குத்துனா போதுமா? இன்னொரு வருஷம் கண்ணை குத்து.
அது கண்ணு இல்ல
முளைக்கும், செகண்ட் டைம் முட்டை சொல்லி
ஐயோ ஐயோ,
தலை.
கேட்பாங்க. அந்த
இது என்ன?
தலை குத்து.
அது நெத்தி, இது மண்டை.
சீன் தான் இவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க அவங்க பாட்டியை வச்சு.
தலை குத்தணும்னு சொல்லிட்டா.
அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா, பாட்டிமாவுடைய பேர் லக்ஷ்மி.
மண்டையில முட்டுனா, மண்டையில முட்டுனா.
அவங்க பேரன் பேர் பார்த்தீங்கன்னா மணிஷரன், சரிங்களா?
நான் கேஷுவலா திரும்புறேன். வா
பார்ப்போம் சீன் எப்படி வந்து.
வாத்தா.
அடா அடா
நான் முட்டவே இல்ல ஆத்தா. எங்க நீ வேகமா போற ஆத்தா?
ஓ
அடா அடா, மண்டை உடஞ்சதுடா. ஒரு வருஷம் மண்டையில குத்துனா போதுமா? அப்படியே சொல்லுங்க.
கியூட்டா இருக்கும் அவங்க பண்ணக்கூடிய எல்லா எக்ஸ்பிரஷன்
சந்தோஷி
சந்தோஷி, ஒரு வருஷம் மண்டையில குத்துனா போதுமா?
பார்த்தீங்கன்னா. சந்தோஷ்
இன்னொரு வருஷம் குத்தணும்னா அப்படியே சொல்லிட்டு.
சந்தோஷி, ஒரு வருஷம் மண்டையில கொட்டுனா முட்டுனா கொம்பு முளைக்கும், இன்னொரு வருஷம் முட்டு அப்படின்னு சொல்லணும்.
ஆ
பார்க்க பார்க்க அவங்க பண்ணக்கூடிய அந்த கியூட் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கே வந்து
ஆ சரி சொல்லுட்டா.
சொல்லு ஆத்தா.
மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும்.
சந்தோஷ், ஒரு வருஷம் மண்டையில,
அப்படி
ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் பாட்டிமா, சும்மா சொல்லக்கூடாது.
ஒரு வருஷம் சந்தோஷ், ஒரு வருஷம் முட்டுனா தலையில கொம்பு முளைக்கும், இன்னொரு வருஷம் முளை.
ஓ
முட்டுறேன்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஆர்த்தி சாங், கன்னிமா சாங் இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இல்லையா, அந்த சாங் இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஆத்தி சந்தன கட்டை எப்படிங்க பண்ணு.
பாருங்க எவ்வளோ க்யூட்டாக அவங்க சொல்ல சொல்ல அவங்க பண்ணக்கூடிய அந்த எக்ஸ்பிரஷன் பாருங்க, அந்த டான்ஸ் பாருங்க.
என்ன இது? கரெக்டா என்ன பாரு, போக்கஸா பார்க்கணும். ஆத்தி சந்தன கட்டை.
வாவ், வா பாட்டிமா,
அப்படியா? அப்படியா?
குடுமி மட்டும் தனியா ஆடுது, ஆடுற குடுமி பிச்சு தூக்கி எறிஞ்சிருவேன் சரியா?
வாவ்.
ஆத்தி சந்தன கட்ட பார்த்து பூவனை கட்ட பார்த்து அப்படிங்கணும்.
கன்னிமா இப்போ பாட்டிமா போட போறாங்க. எவ்வளோ கியூட் பாருங்க.
கையில ஒரு துண்ணூறு தட்டு ஒரு சட்டியும் கொடுத்தோம்னா வச்சுக்குவேன்,
அதுவும் அவங்க வந்து முகத்துல அந்த
ஆ
அப்படியே போவ கோயிலுக்கு.
சிரிப்போடவே பண்ணுவாங்க. மெயின் அதை சொல்லி ஆகணும்.
கான்சன்ட்ரேட்டா நீ என்ன மட்டும் பார்க்கணும், என் கால்ல இருந்து என் தலை வரையும் பார்க்கணும் சரியா?
நிஜமாவே ஒரு பெரிய மோட்டிவேஷன், இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கலாம்.
ம் ம்
என்ன பண்ண
ஏன்னா இந்த ஏஜில் வந்து நம்ம எப்படி இருக்க போகிறோம்னு நம்மளுக்கு தெரியாது.
பிடிக்கும். கீழே இருந்து மேலே.
பாட்டிமா இத்தனை பேரை வந்து சிரிக்க வைக்கிறாங்க அப்படின்னும் போது அது ரொம்ப பெரிய விஷயம்.
ஏன்டா நான் அப்படி பண்ணிட்டேன்?
நீ அப்படியெல்லாம் பண்ண வேணாம், அமைதியா இரு.
ஆ
ஆத்தி சந்தன கட்ட பார்த்தா பம்பர கட்ட பாத்தி பட்டாசை
அவங்க அந்த மூமெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கவனிக்கிற விதம் பாருங்க, அதை ட்ரை பண்ணுவாங்க அவங்க. அது பாருங்க.
பண்ணு.
வாவ் பாட்டிமா,
1 2 3.
வாவ் வாவ்.
ஆ ஆத்தி பம்பர கட்ட சந்தன கட்ட தீத்தா சந்தன கட்ட அசை.
ஃபைனலி அவங்க பண்றாங்க, அந்த மூமெண்ட் எல்லாம் அவங்க பண்றாங்க ஃபைனலா. ஓகே,
கையை மேல தூக்கியாச்சு நானு.
வாவ் பாட்டிமா,
காலு கை.
ஆ
எதுக்கா? என் மம்மி டாடி அங்கதானே லிவிங்ஸ்டன்.
எவ்வளோ கியூட் பார்த்தீங்களா?
என் மம்மி ஆட நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
கோவிந்தா பஞ்ச கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஆ.
பம்பர கட்ட கையை
செம்ம கியூட்டுங்க.
காலு.
சீரியஸ்லி இந்த ரெண்டு வீடியோ கிடையாது, இவங்களுடைய எல்லா வீடியோஸுமே அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இதுக்கு முன்னாடி இந்த பாட்டிமா பார்த்துருக்கேன், இவங்களோட வீடியோஸ் எல்லாம் நானும் பார்த்துருக்கேன். கண்டிப்பாக இவங்களோட வீடியோஸ் நீங்களும் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much சொந்தங்களே. இதே மாதிரி நிறைய க்யூட்டான வீடியோஸோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much. Tata bye.